அனிதாவா?
என்ன பாதி மூஞ்சிய காணா?
பதினைந்து வயது பள்ளி பருவ பெண்ணுடன் கள்ள தொடர்பு வைத்திருந்த மாணவ சர்ப்ரைஸ் டெலிவரி ஓனர்.
வெறுமையில கொண்டு வர உண்மையிலே
இதையும் கலத்தி விடுத்தானே. நான் போட்டு எடுத்து வந்து
ஆ போட்டோ எடுத்து வந்தீங்களா?
கர்ம கர்மா.
இந்தா இதுக்குள்ள இதுக்குள்ள என்ன இருக்குன்னு வருதா? அது
பாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
இது இப்ப நடுவட்டுக்கு மாடு சாணம் போக மட்டும் பாதை திரும்பிக்காங்க. அப்படியே பேக்க கொண்டு வச்சு எக்ரீனா ஷார்ஜாவா அபுதாபியா
ஆ ஆ ஆ ஆ
உள்ள
டப்போ
என்ன யோகான கேக்கப்போ கண்டுபிடிங்க. பர்த்டேக்கான விஷ் பண்ணி வர்றோம், விஷ் பண்ணி விடுங்க ஆளு. Welcome to R J with right.
K J.
Okay, நட்ட நடு ராத்திரியில எப்போ பார்த்தாலும் நீங்க அங்க இங்க சுத்துறீங்க. சரி, ஒரு வாலிப வயசு பையனை ஏண்டா ராத்திரியில வந்து டார்ச்சர் பண்றீங்க?
அப்படி இல்லை, அவர் அவர் தான் வந்து விட இல்லை. ஏன்னா நானும் இப்போ இதெல்லாம் என்ஜாய் பண்ணி பார்க்கணுமா வண்டி சொல்லி இப்போ நைட் நைட்டில்
நல்லவா, சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு கவனிப்பு இருக்கு. நல்லவா
சிறப்பு கவனிப்பு அதான் பாக்குறேன்.
அவர் இப்ப ஏன் தெரியுமா வந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு இவ்வளத்துல ஒரு கேர்ளை கண்டதான். அப்ப மனசை விட்டு தரோம் அவரு.
நல்லவா நல்லவா
அது திரும்ப பார்க்கறது வேண்டியது. சரி, ஓகே. உண்மையிலே வந்து எங்களோட டீமில் இப்போ லாஸ்ட்டில் ஒரு ஆள் வந்து வந்து போயிருப்பார். அந்த நிறைய பேர் ரசிக்கக்கூடிய ஒரு ஆள்.
ரசிக்கக்கூடியவர். அதாவது வெடிமுத்து பேம்பியன். ம் ம்
அவருக்கு நிறைய பேர் இருக்குது. ஷோட்டாக சொல்கிறேன்னா அந்த சர்ப்ரைஸ் டெலிவரின்றனால எல்லாருக்கும் தெரியும் அது.
டெலிவரி. ம் மானூர் சர்ப்ரைஸ் டெலிவரி.
ஆமாம், உண்மையிலே வந்து ஸோ அவருக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள் பன்னெண்டு மணிக்கு.
ஆமாம்.
அப்போ நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்டாக எல்லாரும் சேர்ந்து கட் பண்ணுறாங்க.
ம்
அதுக்கு நாங்கள் அங்கிளும் மாறன்றதான் எங்களுக்கு பெரிய ஆச்சரியம்.
ம் நம்மளுக்கு பெஸ்டான ஃப்ரெண்ட் ஆனதோட அவருக்கு தான்டா பெஸ்டான ஃப்ரெண்ட் ஆயிடுது.
அவங்களுக்கு தான் சர்ப்ரைஸில் கொஞ்சம்
அவருக்கு டெலிவரி பண்றதுக்கு அவருக்கே முதல் நாள் கால் பண்ணி உங்களுக்கு இங்க இருந்து சர்ப்ரைஸ் டெலிவரி பண்றேன்னு சொன்ன அளவுக்கு ஃப்ரெண்ட் ஆயிருக்காங்கன்னா பாரு இந்த ஃப்ரெண்டு.
அப்படியெல்லாம் வந்து சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
ம்
ஸோ அவருக்காக தான் வந்து இன்றைக்கி நைட்டுக்கு, அதாவது பன்னெண்டு மணிக்கு கேட்குறது கட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். ஸோ உண்மையாக வந்து நிறைய நாள் எங்களுடைய டீமோட ஜாயின் பண்ணி நாங்கள் இந்த பர்த்டே மட்டும் தான் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். முதலாவது நாங்கள் மட்டும் இல்லை, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஒரு திருப்பி காட்டு எல்லாரும் ஆ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் டீம் நிற்கிறாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா சுத்தி அப்படியே நிற்கிறாங்க. அப்படி அப்படி பட்டையே நிற்குது.
கொஞ்சம் பக்கப்பட்டு நிற்கிறாங்க வீடியோவில் வாரத்துக்கு இப்போ வருவாங்க அவங்க வந்து.
அதான் அதான்
ஸோ இப்போ பன்னெண்டு மணி ஆகுது கிட்டத்தட்ட. நாங்கள் போய் வந்து கேக் கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நிறைய பேருக்கு சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணியிருப்போம். ஆனால் இன்னைக்கு அவருக்கு நாங்கள் டெலிவரி பண்ண போகிறோம். இது வித்தியாசமான டெலிவரியாக இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறாங்கன்னா தான் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
இப்போ வாங்க
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா, நாங்கள் போக எல்லா வந்து நித்யா எழுப்புறதுக்கு அவங்களோட டீம், அதாவது ஆரம்பத்து பெஸ்ட் ஃப்ரெண்டை டீம் தான் அனுப்பியிருக்கோம். ஸோ அவங்க போய் வந்து எழுப்பிட்டு இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க ஆளை. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து நம்மளை செலிப்ரேஷன் பார்ப்பேன்.
ஓ, என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு டவுட்டு, அவங்க வீட்டில் இருப்பான் விளையாட சொல்லி. ஏன்டா இந்த டைமில் தான் கூட வந்து டெலிவரிக்கு போகிறோம். அப்போ எங்கேயாச்சும்
என்ன டெலிவரி?
என்ன டெலிவரி?
இந்த சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு வருது.
அது வேற டெலிவரி.
அப்போது ஓ அப்போ அதுக்காக வேண்டி அப்போ இந்த டைமில் எந்த வீட்டில் எவ்விடத்துல எந்த மூலையில் சந்து வந்துக்குள்ளே டெலிவரிக்கு போயிருக்கானன்றது தெரியான்றதால வீட்டை நிற்கானோ அந்த சந்து வந்துக்குள்ள நிற்கான்றதை வந்து பார்க்க போயிருக்காங்க.
நைட்டில் பன்னெண்டு மணிக்கு சரி எங்கே கூப்பிட்றேன். சரி, ஆள் வராது. அதான் உண்மையிலே வந்து பெரிய ட்விஸ்ட். ஆள் நிற்கிறாரோ இல்லைன்னு முதல்ல தெரியும். ஒருத்தரும் கேட்கல.
ம்
சம்டைம் நிற்பான்னு இது தெரியும் தெரியும். பிறந்த நாளுக்கு எப்படி வருமானன்றதுக்காக வந்து
தெரியும்.
நிற்பான்.
ஒன்னாம ஒழிக்குது படுப்பான் சில வீட்டுக்கு.
அப்படியா? அதான் நீங்கள் வரும் மட்டும் அப்படியே மூடி மூடி திரிக்கிற கிட்ட வந்து நான் நிற்கிறேன் நடிக்கிறேன் சும்மா அப்படி. ஆ, வளமையாக நிற்கிற ஒரு டைமே பன்னெண்டு ஒரு மணி தான்.
ரெண்டரை
சரி, ஒரு மணி ரெண்டு மணி
பன்னெண்டு ஒரு மணி இல்லை, ரெண்டு மணி மூணு மணி.
பன்னெண்டை பார்த்து விஷ் பண்றாரு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் happy birthday to you.
சரி, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா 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 வா.
Advance ஒரு ஐயா நகாஜா. என்னடா
என்னடா
ஏதாவது சாணி பீடி வச்சு
ஒன்று இல்ல, வா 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 வாடா, ஒன்று இல்ல, வாடா வா
வா வா வா வா ரோடு
என்ன வீடு எங்க அடிக்க வேணாம்.
இன்னும் பன்னெண்டு மணி ஆகல.
ஷர்ட் தேவல, போன் தேவலடா.
வா வா.
அது ஒரு வயசான சாணிக்கு அடிச்சு உன்னை நாங்கள் இதை நாத்தம் பிடிச்சி பிறந்தநாள் கொண்டாடல.
ஆ
இந்த உடம்ப கொஞ்சம் மறையண்டாப்பா, நீ சாங்கத்தை
டேய் பைக் வர்ற சந்ததி.
படே சேட்டுற போன என்ன
பாக்குறேன். ஷர்ட் போட பயமா இருக்கு.
இல்ல இல்ல, ஷர்ட் போட தெரியல, வா.
அப்ப வா போ.
பைக் படத்தை இறக்கணும்.
ஷர்ட் போடல, ஷர்ட் போடல.
டேய் அது அது என்னடா செலிபிரிட்டி தானே.
இல்ல தேவையில்ல தேவையில்ல, செலிபிரிட்டி தான் அவன்.
செலிபிரிட்டி ஷர்ட்லாம் வேணாம் கொண்டு வர.
டேய் இந்த எப்படி இந்த கண்ணு குடிச்சாலும் கொண்டு
உப்பாடா ஜாஜி சொல்லுவேன்.
கள்ள பதினைந்து வயது வயது பதினைந்து பதினைந்து வயது பள்ளி பருவ பெண்ணுடன் கள்ள தொடர்பு வைத்திருந்த மாணவ சர்ப்ரைஸ் டெலிவரி ஓனர் ஜினிஸ்காந்த் அவர்கள்
நீ செஞ்சது சரியா?
சேட்டுனா வராடா, சேட்டுனா வராடா. டேய் சைட்டா போடுறா. இஞ்சால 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 ஒன்று வரி.
வா, கல்லெண்ணெய் பிடிச்சாய், கல்லெண்ணெய் பிடிச்சாய், சந்து வந்துக்குள்ளே வச்சு கல்லெண்ணெய் பிடிச்சாச்சு.
இது என்னடா கோலம் இது?
அதான் பட்டி வளர்த்துறது.
தொடர்பு வைத்திருந்த
டேய் எங்க அவன நீ எங்க இருந்தா பிடிச்சி முதல்ல?
எங்கடா எங்க? அப்ப எனக்கு டவுட்டு. ஆ, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி, அதுக்காக உங்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுது. ட்ரப் பண்ணுங்க எல்லாரும் இருக்கா.
என்னடா அப்பயே டவுட்டு, எங்க டெலிவரி போயிருப்பான்றது தெரியாது.
டேய் இவன் எனக்கு டவுட் இருக்கு, வெறுமே ஒன்று வராடா
அப்படி ஆளை கல்ல பிடிக்கிற கூட்டிட்டு வந்தாய்.
ஏய் இதையும் கலட்டி விடுத்தானே, நான்
உண்மையிலே.
ஆ, போட்டோ எடுத்து வந்தீங்களா?
போட்டு எடுத்து வந்தேன்.
ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, முதல்ல இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு பிறந்த நாள் சொல்லி கேள்விப்பட்டோம். இப்போ உங்களுக்கு கனடாவில் வந்து ஒரு டெலிவரி ஒன்று வந்திருக்கு, அது கொண்டு வாங்க சொன்னால் நீங்கள் வளமையாக நிறைய பேருக்கு சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணுற நீங்கள் இன்றைக்கு ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணியிருக்காங்க.
ஆ
ஸோ இது யார் பண்ணியிருப்பான்றதை வந்து உங்களால் சொல்ல முடியுமா?
இல்ல, அதுக்கு முதல்ல நீங்கள் எந்த இடத்துல இருந்து வாரீங்க? இந்த கோலத்தை பார்த்தாங்க கொஞ்சம் டவுட்டா இருக்கு பாக்குறது.
அதான் அதான்
இப்போ
இப்படியெல்லாம் நடக்கும்னா சேட்டை போட்டு திருந்திருப்பேன் வீட்டு.
எப்படியும் வருவானு தெரிஞ்சு முடிச்சுதான் இடம் இருந்த நீ வருவானு தெரிஞ்சு
ஹாய், நான் காய்ச்சி தின்னுட்டேன் பொடிகளோட.
அப்ப சரியா சரியான இடத்துலாம் பிடிச்சிருக்கான்.
இவே இதுதான் எனக்கு சர்ப்ரைஸ் ஆயிருக்கு.
இது இது என்ன?
இந்த அறிக்கை இது
ஆ சரி, அப்போ இந்த இது வந்து உங்களுக்கு யார் பண்ணியிருப்பா?
இதெல்லாம் எது
வளமையா நீங்க கேட்குற கேள்வி இப்போ இன்றைக்கு
காதலியா இருக்கலாம் இல்ல?
இது என்ன எனக்கு வளர்ந்தாங்கடா லண்டன்ல இருக்கிற கல்யாணம் கட்ட போற உள்ள அம்மா பேசி வச்சிருக்காங்க.
நாங்க ஆ வளமையா வளமையா டேய், இது இந்த டயலாக் எங்க கேட்ட மாதிரி இருக்கியா? அதானே இது இல்ல
லண்டன்ல இருக்கிற என் லவ்வர் தான் அனுப்பியிருக்காரு தெரியுமா? எங்க
யார் மனசு முன்பு தாக்கப்பட்டார்.
ஓ சரி
அவர் தாக்கப்பட்டார்.
சரி.
ஓகே, அப்ப அவ தான் பண்ணிருப்பான்றீங்களா?
அப்ப நீங்க சோற சோற சொல்லுவீங்களே வேற
அவர் சுவரா லவ்வர் தான்.
சப்போஸ் அவ இல்லைன்றா
அவ இல்லாட்டி கனடாவில் இருக்க லவ்வர்.
அப்ப
அப்ப ஒவ்வொரு நாட்டுல ஓட்ட வச்சிருக்கீங்க போல இருக்கு.
அப்படி ஒன்றுமே இல்லை. இப்படி அனுப்ப வேண்டிய ஆசை தான்.
லவ்
நான் அப்படி இது வரைக்கும் ஒருத்தி அனுப்பல.
அனுப்பல. Right, okay. அப்ப இருபத்தி மூணாவது பிறந்த நாளுக்கு நாங்க இது
சரி, இவன் சேட்டு நாளும் போட்டு தானே.
வந்த வந்து
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சிறப்பான ஷேட் வந்து.
சரியா?
சரி, ரைட், ஓகே. இப்போ என்னன்னு சொன்னால் வந்து நாங்கெல்லாம் வந்து விஷ் பண்ணி இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி பண்றதுக்கு முன்னால உங்கள்ட்ட இதுக்கு வந்து நீங்களே கொண்டாடிக்கல் தெரியுமா பிறந்த நாள்?
ஓ
ஓ ஓ
அது எப்ப மேக் பண்ண வீடியோ
இப்ப பின்னேரம்
ஐயோ
அது என்ன, எல்லாரும் கேடிஹெச் அந்த பிஎம்டபிள்யூ அந்த கார் இந்த கார் அதுல தானே இது செஞ்சு கண்ணாடியில அவங்களோட இதை அடிச்சு செய்வாங்க.
ம்
நம்ம அப்படி செய்ய வேண்டியது தான் அந்த பார் செக்கில் செஞ்சு
ஆ அப்படி Super super super.
செருப்பு கூட போடல நானு.
இதுதான் நியூ மாடல். Right, okay. இப்போ எல்லாத்துக்கும் முதல்ல வந்து இப்போ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும்.
பிறந்த நாள்
அதுக்கு முதல்ல இதுக்குள்ள என்ன இருக்குன்றதை வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா?
என்ன இருக்கு
இதுக்கு தகுந்த உப்பு பிஸ்கெட் இருக்கும், இல்லாட்டி அங்கர் போட்டு இருக்கும்.
ஆ அங்கர்பட்டி ரெண்டு தானா? வேறு அங்கர்பட்டி
கெஸ் பண்ண அது அப்படி இல்லைன்னா தர மாட்டேன்.
இல்ல பார்க்க அப்படி நம்மளுக்கு விதவுடண்டா.
பூசி கேட்டுக்கலாம் விலை விடடா.
இப்ப இது என்ன இருக்கு எனக்கு
டேய் எவ்வளோ சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணுறேன் உனக்கு தெரியும் தானே. காலு அதான் வீடியோ ஓட முடியும்.
ம் அழுது கண்ணெல்லாம் கசக்கு இதே வேணும்.
அதுக்கேற்ற மாதிரி கண்ண கண்ண கச்சக்க வேண்டாம்.
நான் எதிர்பார்க்க
கடைசியா நான் இதை பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்துறேன்.
அப்படி விஷ் பண்ண ஆ விஷ் பண்ண ஆ
அங்கிள் வந்து மிஸ் பண்ணிடுவோம்.
Okay,
uncle என்ன கொண்டு வந்திருக்காரா?
ஓ, நானும் கொண்டு வந்தேன்
thank you.
இல்லை இல்லை. அப்போ முதல்ல அதை பண்ணுங்க.
சார். அவர் வெறுமனோட வந்திருக்காரு. அவன் அதுக்காக வர்றது.
ஆ முதல்ல அதை அது
இது இப்படி
இதை உடைச்சு பார்க்கணும், இதை உடைச்சு பார்க்கணும், உடைச்சு பார்க்கணும் என்ன இருக்குன்னு.
முதல்ல இதை உடைச்சு பாருங்க. ஓகே, ஆ இந்த கிஃப்ட் உடைச்சு பாருங்க.
இல்லை, அவருக்கு தேவையான சாமி
okay, thank you so much. தேவையான சாமான்டா.
உடைச்சு ஆ உடைச்சு பாருங்க. Okay okay okay
இதுக்கு மட்டும் உங்களுக்கு எல்லாம் தரமா?
okay. ஆ ஓ கொட்டி போட பாக்கு சாமான் கூட இருக்கிற
Wow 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 wow,
வர சரியா தான் கொண்டு வந்திருக்காரு.
thank you.
ஓண்டாப்பா, சரியான சாமான்கள் தான்.
ஒரு
இல்ல நேத்து தான் மாங்கண்ணா இது பிற கிட்ட கொடுக்கல.
என்ன எப்படி? ஆ
மணக்கு
சரி பூசிக்கொள்ள. ஓகே ம் ஓகே, பிரச்சனை நல்ல மனம் தான்.
அதுக்கு அதை போட்டுருவோம், சேட்டை போட்டு
நல்லா இருக்கியா?
இல்லை ஷர்ட்டு பொறுமையில வந்தா சரியா.
வெறுமனோட இருக்க.
Thank you thank you so much. நல்லா இருக்கு.
ம் இல்லை இல்லை, மணக்காம இருக்கிறது இந்த நாத்தனாருது எங்க இருந்து பிடிச்செடுத்து வந்தானே ஏரியா ஆளு.
அதான்
வா
பக்கெட்டுகளுக்குள்ள என்ன இருக்கே இல்லையா?
ஓ புற ஓடும் இப்போ ஓடும்.
சேட்டை போடுறடி இப்ப.
கணக்கா இருக்குன்னு வரும்.
வா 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 வா.
ஓ பா வெட்டி கொண்டு எறி.
இது இந்த எப்படி அரிக்கு அந்த செத்த புணத்துக்கு மாலையை போட்டு போட்டு குளோன் அடிச்சு அடிச்சிருப்பாங்க. அப்படி போட்டு அடிக்க
சரி ஓகே. இப்போ இதுக்குள்ள இதுக்குள்ள வந்து என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தி சரியா அவருக்கு நம்ம கேக் கட் பண்ணோம். வேணே
கேக் கட்
கேக்கு மிதிக்கா எங்க
ஆ
ஓ கேக்கு
அது கேக்?
கேக் அந்த எங்கடா கேக் எடுத்து வாங்கடா.
எங்க கேக் எங்கடா?
புதுசாக கேக்கை கட் பண்ணேன்.
கேக் கட் பண்ணுவோம்.
அதுக்கப்புறமா வந்து இன்னும் இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் நீங்கள் எதிர்பார்க்காத எல்லாமே இருக்குது.
ஓ நிறைய சர்ப்ரைஸ்
நீங்கள் அப்படியே பார்த்து அழுதுவீங்க இதெல்லாம் வந்து.
அழுது.
பாவம் கத்துறேன்னா கடைசி அடி பண்ணி நீங்க அதை போடுங்க.
சரியா?
குளோன்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த கத்தார்ல இருந்த ஒரு மாப்பிள்ளை வந்தா என்ன நடக்குமன்றது தெரியுமா? ஆ ஒருத்தர் ஓ ஒருத்தர்
நல்லா மணக்கு
காணல கேட்ட போடுறேன் நான்.
ஒருத்தர் வந்து கத்தார்ல இருந்து ஆ தூக்குல
இல்லை ஷர்ட் போடுங்கடா.
நீங்க
அது
பின்பக்கம்
வெகுரினா ஷார்ஜாவா அபுதாபியா?
ஆ ஆ ஆ ஆ அவன்டா
இந்த
அது இனியாவது ஊர் பொதிச்சொத்தது.
பொது சொத்து. ஆ
இருபத்தி மூணாவது பர்த்டேல அங்கிள்ற முதலாவது கிஃப்ட்ல தான் இப்ப நான்
ஆ சொல்லுங்க.
என்ன
அங்க தந்த முதலாவது வந்த முதலாவது கிஃப்ட் அங்கிள்ற கிஃப்டா
தெந்த
அப்ப நாங்க வாழ
எனக்கே வாங்கி எத்தனை பேருக்கு காய்ச்சிருக்கேன் நானே.
என்ன சொல்ல வாரீங்க? தருணம் எப்படி இருக்கு?
எனக்கு கதைக்க வார்த்தை இல்லை, அதால கதை வருது இல்லை எனக்கு.
என்ன எழுதி தரணுமா? நான்
இதுக்கெல்லாம் அழக்கூடாது.
சரியா புரோ கத்துறேன்.
நீங்க பாரு, டேய் அங்கிள பாருடா, அந்த மனுஷன் சுவிஸ்ல இருந்து வந்து உனக்காக என்னெல்லாம் செய்யறாரு அங்கிள் பாரு.
அந்த அந்த ஒரு பைக் எடுத்து வர அங்கே அங்கே ரொட்டி இது வர அது ஒரு நேர நேராக்கணும் தம்பி இருக்க.
ம்
இங்க வந்ததே பெரிய கிஃப்ட் தான், அதுக்குள்ள இதெல்லாம் என்னதுக்கு?
ஆ ஆ நேரம். ஆ
தெரியுது அது பரவாயில்ல. நாங்க வந்தது நோக்கம் பாருடா. அப்பா பாட்டி கிட்டி வைப்பான்றதுக்கு
இந்த என்னது ஒரு நிறைவுடமா என்ன சாமா அது?
ஆ ஆ
அதோட தந்தையில வச்சு தாடுவோம் ஒரு தாடி வந்து.
ஆ தன்னே நன்னே என்ன
இதே ஒரு டீம் இதே பார்த்து வீடியோ இல்லை அந்த இடிய இடியப்ப டீம் வந்து
ஆ அடி ஆ
இவரான புட்டு இடியப்பம் இந்தியாவில் இடியப்பம் இங்க புட்டு
ஆ புட்டு.
ஆ ஃபுட்டு ரைட் ஓகே.
அப்ப அவருக்கும் சேர்த்தான்.
கேக்கில் ஏதாவது இல்லைங்க மிதிக்கும் எனக்கு தெரியும்.
இல்ல இது வந்து உங்களுக்கு கேஜே கேக்கால வந்து உங்களுக்கு இது செஞ்சோம்.
ஓ
அவனை தான் விடணும் உடைக்கிறது. நீ உடைக்கிற
ம் சரி நீங்க எது ஓப்பன் என்ன
இல்ல இதுல ஏதாவது இருக்கும் இல்லைங்கம்மா.
இல்லை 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 சி
நீங்க
ஆ இந்தா கத்தியால
அப்படிலாம் ஒன்று
எத்தனை பாத்துருக்கீங்க?
வெட்டி ஓப்பன் பண்ணு.
எங்க ஃபுல்லா வளைச்சு வளைச்சு ஒட்டுனா இல்ல
ம் ஆ அந்த உடைங்களா?
இதெல்லாம் இதெல்லாம் வெட்டுங்க வேண்டாம் அப்படியா?
அவன் தான்டா திறக்கணும் இதுக்கு. ஆ சரி
ஆ பாத்தீங்களா? நல்ல குளோன் நல்லா மணக்குதுடாப்பா.
ஓண்டாப்பா
நம்ம அடிக்க சொல்லவே இல்லை.
அம்மா இங்க அடி இருந்தீங்களாப்பா?
அங்க கிரி கிரி
அதானே வாத்தலாம்.
கேக் உடைக்கிற எத்தனை பேர் பாய்?
கொஞ்சம் போடுறா கொஞ்சம் போடுறா.
கவனம்டா கேக் உடைச்சு விட்றாங்கடா.
கேக்க முடிச்சு விடுறான்.
ஐயோ
ஐயோ
ரோஜா பூலாம்.
டேய்
ஓ ஐயோ
வாவ்.
அம்மோ
ஐயோ ஐயோ.
கேக்ல அடிச்சிட்டாங்கடா.
கேக் கேக் பட்டக்குள்ள அடிக்கிறேன்.
எத்தனை எத்தனை பேர் நிக்கிறா? ஃபயர் ஆயிடும்.
ம்
பப்பி என்ன அடிக்கிறீங்க?
தம்பி
டிக்டாக் செலிபிரிட்டி ஜீவிஸா இதுக்கு அப்படியே அவரை காண தம்பி ஓடிட்டு ஓடிட்டு வர்றாங்க.
ஓமா
அம்மா கொஞ்சம் கொஞ்சம்
என்னப்பா
டப்போ
என்ன யோகால கேக்கப்போ. ஓகே
அதை இப்படி தொட்டு நக்கி வாங்க கொண்டு இருக்கா அவன் அவன்.
அம்மோ நல்லா
நல்லா ஐயா.
சரி ஓகே, அப்போ லைட்டரை கொடுங்க.
ம் ம்
ஹாப்பி பர்த்டே படிங்களா எல்லாரும்.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள்.
லைட்டரை கொளுத்தி விட எங்கட தானே லைட்டரை கொளுத்த
Happy birthday to you.
Happy birthday to you. Happy.
என்னடா எவ்வளவு இது குளத்துல நீ இங்க பொண்ணு
என்ன ஒரு பக்கம் அடிக்குது?
என்னடா கொன்றா கொன்றா அப்படி இல்ல கொன்றா இவனுக்கு அடிக்குதுடா. இங்க வாட்டியா சேவல அடுக்கிறேன்டா.
ஆட்டா அப்படியா?
ஆ ஆ
இதுக்கு புட்டுக்கு புட்டு புட்டு புட்டுக்கு அடிக்கல இல்லையா?
ம்
அந்த இதெல்லாம் இருபத்தி மூ இருபத்தி மூன்று
ஐயோ ஐயோ
புட்டு புட்டுக்கு
அந்த புட்டு அவருக்கு அடிக்கிறா.
புட்டுக்கு அடிக்குது. ஆய் கூலா அடிக்கிண்டா அவருக்கா.
ஓகே ஓகே, நீ இப்படி வாண்டடா வந்து வாண்டுறாடா.
அதான்.
அப்ப எங்க எல்லா கிஃப்டையும்
ஓகே ஓகே
சரி ஓகே, கேக் கட் பண்ண வேண்டாங்கடா.
சே ஒண்ணு
அவன்கிட்ட கத்தியே கொடுங்கடா, கத்தியே கொடுங்கடா அவன்ட்டு.
எங்கடா கத்தியே இல்ல
கத்தியங்கடா.
கத்தியிலையாடா வெட்டுற? சும்மா கையால கொத்தி தாரன்.
பச்சை கத்தி ஒன்று இருந்தா,
இல்ல அந்த பட்டியல் இருக்கு
பச்சை கத்தி ஒன்று வச்சிருந்தேன் நான்.
இதுல அடிக்க
ஆறா நீ என்ன வச்சிருந்த
சரி இப்போ மேலே வச்சிருந்து ஆட்டு
நீங்க தாரதானே இப்ப கிழிச்சு தெரியுது.
நீ கத்தி ஆட்டுடா.
அங்கே பாருங்களேன், இங்க கிடக்கு
சரி பக்கத்துல கிடந்து அடிக்கிறேன். சேடு அந்த பெட்டியில அந்த பெட்டியில
எந்த பக்கெட்
பட்டிங்க.
பெட்டியில இல்ல, பெட்டியில இருந்து மேல உடைச்சி.
ஓ மேல இல்ல இல்ல
ஆறா இங்க காலுக்குள்ள வச்சிருக்கியாண்டா, புட்டு வச்சிருக்கியாடா, புட்டு குத்தி வச்சிருக்கியாண்டா அவன்.
அது இதுக்கு விட்டுறேன்.
ஓகே ஓகே ஓகே
ஆ ஆ ஆ ம்
நாலஞ்சு ஏடிஎம் இருக்கு, ஒண்ணு தாரங்க.
ஆ ஏடிஎம் விட்டு போறான்.
இதுக்கு கத்தி பரவாயில்ல.
ஒரே தேவன் காசு வரும்.
இல்ல இல்ல இது இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
காசுக்கு வெட்டுற கத்தி தான் காலம்.
ம் ஆ
டெடிகேட் பண்ணுங்க அந்த பாட்டு.
நான் பேக்ரவுண்ட் மியூசிக்
ஹாப்பி பர்த்டே டு you.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்க வாங்க, நீங்க வாங்க, எல்லாரும் வாங்க, நீங்க நீங்க வாங்க.
வெட்டியாச்சு. வெட்டி வெட்டினதுக்கு ப்ரோ ஹைவே தேர்ட்டி
அது நித்திர தூக்கம் மாதிரி இல்லை.
எங்க அண்ணனுக்கு
சரியா? இப்ப
அங்களும் வாங்க, அங்களும் வாங்க, அங்களும் வாங்க.
வாங்க வாங்க அங்குலாம் விசேட விருந்தினர், சிறப்பு விருந்தினர்,
நான் தானா எல்லாருக்கும்
சுவிஸிலிருந்து எங்களின்
கௌரவ சுவிஸ் அங்கிள்.
கொண்டாடுவதற்காக
ஓகே.
வந்து ஓடி ஓடி வந்து ஓகே.
ஆ ம் அப்படி உள்ள
என்ன?
ஐயோ ஏய்
சரி ஓகே, நீங்க இது
ஓகே ஓகே நன்றி.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அப்படி ஆகணும் அப்படியே வெறியா வாயே.
எனக்கு ஏல சாப்பிட
ஓகே
வீடியோக்கு வர போறேன்.
ஓகே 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 ஓகே.
வாங்க, நீங்க டீமா டீமா
பிறந்தனே நல் வாழ்த்துக்கள். உண்மையில் எதுக்காடா பிறந்தனே?
அது இதுவரைக்கும் எனக்கு தெரியா தேடிக்கொண்டு.
பிறப்பின் ரகசியம்.
ஆனா அந்த அக்கா
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
எங்களை கொஞ்சம் பேர் வர நீங்க எடுங்களேன்.
நீ கண்டுபிடிக்கலாம், நான் கொண்டு போயிருவேனா?
அது அதுக்குள்ள வைக்கிறது டைலாக்.
இவன் எடுங்க, வின்சன் எடுங்க, நல்லா
கடையா போனாதான்
நல்ல புத்தி வர இல்ல வேற ஒன்றும் இல்லை.
கேக் தூக்குறாங்க தேத்துவோம்.
பெரிய பெரிய வாட்டி தான்.
இது இதுக்குள்ள என்ன இருக்குமாடா?
சர்ப்ரைஸ்
ஓகே, இதுக்குள்ள என்ன?
ஒன்று செங்கல் ரெண்டை வச்சு பேக் பண்ணலையா?
ஆ ஆ உண்ட அனுபவத்துல சொல்றேன். ஆ
இந்த இதை பேச்சு கொடுங்க.
ஆண்டு ஆண்டு டைம் போகுது விட்றா, வட்டி இருப்போம் பாய்.
அது இல்லைன்னு சொல்லி சொன்னா சரி, என்ஜாய். நீங்க நீங்க ஏன்
ஓகே சரி, இப்போ சொல்லுங்க, இப்போ இதுக்குள்ள என்னவா இருக்கு?
இது என்ன வெட்டுவோம் காட்டன் போகுது அதோட
அவருக்கு அவைகளுக்காக ஒப்படைக்கிறோம்.
இது அங்கர் தான்.
அதை வந்து
இது ஓ அங்கர் இல்லாட்டி கோபால்.
அங்கர் தானா? கண்டுபிடிச்சு அங்கர் தானா? ஆ கோவால்
ஏ சரி சரியா அப்ப அது இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்கள் தர மாட்டோம்.
நான் சொல்லியிருக்கேன்,
என்ன? ஆ
ஆ
ஒன்று கோபால்
ஆ
ஓகே
இல்லாட்டி அங்கர் உப்பு பிஸ்கெட்.
ஆ
வாக்கு அப்படித்தானே இருக்கு.
சரி, அப்போ உடைச்சு பார்க்க. சரி, நீங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா? சரி, அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் ஆறு செய்த என்றது வரையா நீங்கள் சரியா சொல்லுங்களேன்.
ஓ யார் சரி.
ஆறு செய்த என்றதை சரியா சொல்லுங்க.
ஆறு செய்துதான்
ம்
ஆறு செய்து
ஆறு.
சரியா செய்திருப்பாருன்னு சொல்லுங்க.
இதுதான் லண்டன்ல இருந்து லவ்வர் அனுப்பியிருப்பாவு.
ஆறு லவர்
சுனிதாவா அனிதாவா?
ஆறு லவ்வர்.
மிசாலே ஏய் மிசாலே, இது உங்க உங்களோட டீம். இது இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
இதுக்கு இந்த டெலிவரி இந்த டெலிவரிக்கு எங்களை சாப்பிடுறது,
இது வந்து உங்களோட டீம். டேய் நோ நோ, இது எங்க டீமுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
இந்த டெலிவரிக்கு எங்களை சாப்பிடுறா.
ஐயோ ஐயோ ஏய்
அந்த கேட்க இருக்கா கூட கேட்க தீத்துங்க இப்போ இருக்கா அவனுக்கு. இந்த இதுக்குள்ள இதுக்குள்ள என்ன இருக்குன்னு வருதா?
இதே அவன்கிட்ட போனெல்லாம் சேஞ்ச் போடுறோம்டா.
சரி ஓகே, இந்த அனுபவம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
பிளான் பண்ணி தான் செஞ்சிருக்கேன். ஆ இன்றைய சிவராத்திரி நித்திரை வராது.
சாப்பிடுங்க.
அப்பா அந்த கழுத்துல என்ன சாப்பாடு?
அது அதுக்குள்ள என்னென்ன மிக்ஸ் பண்ண சொல்லி சொன்னா அப்புறம் நீங்க உயிரோட இருக்க.
நான் சொல்றேன், பாத்ரூம் கோழிப்பி நாய்ப்பி இந்த இது
கடல்ல விழுந்து எழும்புடா.
அம்மா என்ன என்ன விட்றா.
மாலையை மட்டும்.
போன் பர்ஸ் எல்லாம் சாணி
ஏடிஎம் கார்டு கேக்கு போட்டு போடு.
இருபத்தி மூணாவது பிறந்த நாளில் உங்களோட நண்பர்கள் கொடுத்த சர்ப்ரைஸ்
சரியா? இதான் அந்த பெரிய சர்ப்ரைஸ்.
இது இந்த இந்த இது யார் பண்ணிட்டு பாப்பா இந்த டெலிவரி?
இது.
இதுக்கு என்னது குளோனலா எனக்கு அடிச்சு
அதுதான் கொஞ்சம் மழை காமிக்கிறது ப்ரோ.
மணக்கு கூடான்ற அதையும் தாண்டி மணக்குதேடா.
எனக்கு தான் இங்க உயிர் போகும்.
இதை பார்க்க என்ன இருக்குது?
இல்ல ஆளை கொண்டு குளிப்பாட்டுங்க.
அவரை குளிச்சுட்டு இதை இதை கொடுங்க, இதை சொட்டுன்னு வச்சு கொடுங்க.
ஆ சரி பிரச்சனை இல்லை, அதை கிஃப்டா கொடுங்க. கடை கிஃப்டா கொடுங்க, கிஃப்டா கொடுங்க, கிஃப்டா. ஆ
அப்பா
அத நீங்க பிரிச்சு காட்டுங்க.
நாளை நாளைக்கு உங்களுக்கு வந்த கிஃப்ட் சொல்லி பிரிச்சு ஒரு வீடியோ ஓடுங்க.
இல்ல எவ்வளவு பேருக்கு சர்ப்ரைஸ் பண்ணி எப்படி ஒரு கிஃப்ட் பண்ணி ராஜராஜ்
ராஜ அனுப்பி அடிச்சிருக்க இந்த அளவுக்கு அடிக்கல ஆட்களுக்கு சாடையா பற்றி அங்க இங்கே குளிப்பாட்டி வச்சிருக்கீங்க என்ன போட்டு
அப்பா ஏய்
சொன்னாட்டுக்கெல்லாம் அந்த மாதிரி கிடக்கு.
அதான் இல்ல இல்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா அந்த கிருமிகள் இருக்கு அவங்களன்னு சொல்லி கிருமி நாசினி எது தானே எப்படி பயன்படுத்துறேன்னு சொல்லி அதுக்காக வந்து உங்களுக்கு அடிச்சு வச்சிருக்காங்க. அப்படி ஒரு டான்ஸ் டான்ஸ்
அப்படியே டான்ஸ் உண்டு.
ஓமா ஓமா டப்போய் டப்போய் டப்போய்.
இல்ல
எனக்கு டான்ஸ்
மோனிகா மோனிகா டான்ஸ் தான் நான் இதுக்கு
Monica
Monica, love you Monica, ஏமிமா Monica,
Monica போய்
எனக்கு அந்த கிஃப்ட காட்டல.
கிஃப்ட் அதை பிரிச்சு காட்டுங்கடா, அதை குடுங்கடா.
நாளைக்கு பாருங்க.
சரி அது பரவாயில்ல
பிரிச்சு காட்டுங்களேன்,
அப்படி படாது, அப்படி படாது. திறந்து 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 அப்படி படாது.
அது பரவாயில்ல பரவாயில்ல. சரி உங்களோட நண்பர்கள்ட்ட கொடுத்து
பிரிச்சு காட்டுங்க. இது இந்த கிஃப்ட் அந்த யாருண்டா நான்
யாரா யாரா இருக்கிறான்?
நம்மட ஆர்ஜி தமிழா.
அதான் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். அதை வந்து சரியா கண்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க.
Cream cracker Munchee super cream.
வா என்ன முதல்ல
ம் ஓகே.
சரி இண்டையோட உங்களை பிடிச்சிருக்கிற கிருமி எல்லாம் இனி வராது, அதை போய் பயப்படுத்தாது.
சனியன் எல்லாம் ஒளி ஒளியுண்டா.
இந்தியாவோட என்ன பக்கத்துல ஒரு ஒரு மரமாட்டான்.
காட்டோட ஒரு போட்டோ எடுங்க.
இந்த கேக்கோட விவே ஒரு போட்டோ அடியா.
இங்கே சாணிப்பி சும்மா இருங்க. ஜோக்கர் ஆள்.
<laughs>
மூக்காத்தோட இழுத்துட்டேன், மூக்குக்குள்ள அரித்து.
அது அதனடா இது
அதாவது ஃப்ரெஷ் அஞ்சு சூடா இருக்குன்னு
கேக் சாப்பிடுவோம்
சரி வாரா.
போலீஸ் மாத்திரை.
Police police.
வாங்கடா, என்ன வந்து கட்டி பிடிச்சி விஷ் பண்ணுங்கடா எல்லாரும். பர்த்டேக்காரங்க இங்க இருக்கு, வாங்க வாங்க.
கண்டுபிடிங்க. பர்த்டே ஆளு மிஸ் பண்ணி வருவா. மிஸ் பண்ணி விடுங்க ஆளு.
கண்டுபிடிச்சிக்கிறாடா கண்டுபிடிச்சிக்கிறாடா.
பாவம் அந்த மனுஷன் அங்க கையிலே பட்டுது புடிச்சுட்டாரு. கட்டி அவ்வளவுக்கு
உண்மையில மிகச் சிறந்ததொரு பிறந்த நாளை கொண்டாடி இருக்கும் இருபத்தி மூணாவது வயதில் தன்னுடைய இருபத்தி மூணாவது அகவை அகவை நாளை கொண்டாடி இருக்கிறார் எங்களுடைய அன்பு தம்பி தங்க கம்பி சர்ப்ரைஸ் டெலிவரிக்காரர் மானூர்.
வாங்க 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 அருகா அருகாமையில் வாங்க வாங்க. கை சரி நீங்கள் சொல்லுங்க. இப்போ இரு இல்லை இருபத்தி மூணு வயதாயிட்டு இத்தனை இப்படி வச்சிருக்கான்னு கோவிக்க வேணாம். என்ன பிரச்சனை, கொஞ்சம் நிற்கலாம் இருக்கு.
சரியோ?
அப்ப எனக்கு
அது உங்களை ஃப்ரெண்டு கேட்க நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் டீம்கிட்ட. அப்போ வந்து இந்த இருபத்தி மூணு வயதில் இப்போ இந்த சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது அவங்க கொடுத்த கிஃப்ட்.
வாழ்க்கையில் எனக்கு வந்த முதலா சர்ப்ரைஸ் தான், அதுவும் மறக்கல. அது இப்படி ஒரு சர்ப்ரைஸ் உண்மையாவே ஆ
மனம் மறக்காது.
எதிர்பார்த்தீங்களா இப்படி ஏதாச்சும் அடிப்பாங்கன்னு?
சத்தியமா எதிர்பார்க்கல. நான் இவனை கூட்டி கொண்டு இஞ்சால சந்தி ஓசில அடி அந்த பாட்சாவை கட்டி சாணி அடிக்கிற மாதிரி அடிப்பான் நினைச்சேன். அது இப்ப வித்தியாசமா நடந்துருக்கு. நீங்க வரவே எதிர்பார்க்கல சத்தியம்.
சர்ப்ரைஸ் எதிர்பார்க்காம தந்துட்டானே பாத்தியா?
அதாவது ஸ்பெஷல் என்ன இருக்குன்னா, நீங்கள் இப்போ நேற்று ஜானி அப்படின்னு நினைக்க கூடாது, உடனே எடுத்து வந்தவங்க.
கூட விளங்குது சுடக்குள்ள எனக்கு விளங்குது.
ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷானது.
இது இப்ப நடுவட்டிக்கு மாடு சாணம் போகும் மட்டும் பாலை திருந்திருக்காங்க. அப்படியே பேக்க கொண்டு வச்சு எடுத்து அந்த அடுத்த டேய்.
ஏ தண்ணி தண்ணி தான்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.